8, 17, 26 அப்படிங்கிறப்போ இது சனியின் ஆதிக்கம். கூட்டணிக்கு 8ன்னு வந்துட்டாலே அங்கே சனி தான் அவங்களுடைய கிரகம். இந்த 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதிகளில் பிறந்தவர்கள் ஓரளவுக்கு நேர்மையின் உச்சமாக இருப்பாங்க. எது சரி எது தவறு, யார் பக்கம் நியாயம் அப்படின்னு யோசித்து செயல்படக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கும். உழைப்பதற்கு தயங்கவே மாட்டாங்க. ஏன்னா 8 எண்ணில் பிறந்தவங்க எல்லாருமே அடிப்படையில் வேலைக்காரர்கள் தான். நீங்கள் 8, 17, 26 தேதியில் பிறந்தவங்க இருந்தால் உங்களுக்கு ஆடம்பரம் பிடிக்காதுங்க. எளிமை தான் நீங்கள் விரும்புவீங்க. ரெண்டாவது, இவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே தடை, தாமதம், காத்திருப்பு, போராட்டம், வலி, வேதனை, கிடைக்குமோ கிடைக்காதோ, உண்டா இல்லையா அப்படின்னு இந்த ஆன்டிசிபேஷன், ஆன்சைட்டியை தாண்டி தான் இந்த 8, 17, 26 பிறந்தவர்களுக்கு இதுதான் வந்து வாழ்க்கையின் சூழலாகவே இருக்குது. அவங்களுக்கு லைஃப்பில் எதுவுமே அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிடாது. வணக்கம். இன்றைக்கி நாம எண்கள் சீரீஸில் 8ஆம் எண்ணில் பிறந்தவர்கள் அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களோட வாழ்க்கை முறைகள், அவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும், எப்படிலாம் வாழ்க்கையை அமைச்சுக்கணும், என்னெல்லாம் பண்ணால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப விலாவாரியாக ரொம்ப டீட்டெயிலாக இன்டெப்த் பார்க்க போகிறோம். இப்போ 8 அப்படிங்கிறப்போ இதில் என்னென்ன எண்கள் வரும்? 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள். அப்போ 8, 17, 26 அப்படிங்கிறப்போ இது சனியின் ஆதிக்கம். கூட்டணிக்கு 8ன்னு வந்துட்டாலே அங்கே சனி தான் அவங்களுடைய கிரகம். அவர்களுடைய வாழ்க்கை இந்த 8, 17, 26 தேதிகளில் பிறந்தவர்களை வந்து வாழ்க்கை முழு மொத்த வாழ்க்கையும் ஆட்கொள்ளக்கூடிய, ஆட்சி செய்யக்கூடிய கிரகம் எது அப்படின்னா சனி. அப்போது இந்த 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதிகளில் பிறந்தவர்கள் ஓரளவுக்கு நேர்மையின் உச்சமாக இருப்பாங்க. எப்படின்னா சனீஸ்வரன் தான் வந்து நியாயத்தை வந்து காப்பாற்றக்கூடியவன். 8, 17, 26 பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே வந்து எது சரி எது தவறு, யார் பக்கம் நியாயம் அப்படின்னு யோசித்து செயல்படக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கும். அப்போது தாம் பிள்ளையே ஒரு தவறு செஞ்சால் கூட, இல்லை தவறு உன் பக்கம்தான், எதிரில் இருக்கிறவங்க வந்து நிரபராதி, அப்படி இருக்கும்போது நீ தான் சாரி கேட்கணும், நீ தான் விட்டு தரணும், நீ தான் காம்ப்ரமைஸ் பண்ணணும், நீ தான் போய் அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு தரணும், தண்டனை நீ தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்றுடுவாங்க. அவங்களை ஆட்சி செய்து கொடுக்குற அந்த சனி வந்து அவங்கள வந்து நீதி நேர்மையிலிருந்து தவற அனுமதிப்பதில்லை. இவர்களே அறியாமல் இவர்கள் நேர்மையாக இருப்பார்கள். இதுதான் ஆச்சரியம். ரெண்டாவது 8 அப்படிங்கிறப்போ இந்த சனியின் ஆதிக்கம் என்ன பண்ணும்னா, இவங்களை எந்த உயர்வு தாழ்வுக்குள்ளும் உட்படுத்தாமல் எல்லாமே சமம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு அதீதமான பந்தா இல்லை ஒரு ஆடம்பரம் இதெல்லாமே அவங்களை எதுவும் ஒன்றுமே பண்ணாது. அதே போல் ரொம்ப சாதாரணமான விஷயத்துலையும் வந்து அவங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். எந்த இடத்துல எப்படி பிஹேவ் பண்ணுற வித்தையும் உங்களுக்கு தெரியும். ஒரு சிலரால் ஒரு சில இடங்கள்ல பயணிக்க முடியாது, அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளில வர மாட்டாங்க. இவங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோன் இருக்காது, எங்கே வேணாலும் இவங்க செயல்படுவாங்க. இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா பற்றற்று இருப்பாங்க. பார்த்துக்கலாம், இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோம், நாளைக்கு எப்படி போயிருந்தாலும் நம்ம அதிலிருந்தும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை, தன் மீதான தன்னம்பிக்கை இருக்கும். ஏன்னா இவங்க வேலை செய்யறதுக்கு தயங்கவே மாட்டாங்க, உழைப்பதற்கு தயங்கவே மாட்டாங்க. ஏன்னா 8 எண்ணில் பிறந்தவங்க எல்லாருமே அடிப்படையில் வேலைக்காரர்கள் தான். பயங்கரமான ஒரு ஒர்க்கஹாலிக்காக இருப்பாங்க. வேலை செய்யறது அவங்களுக்கு பிடிக்கும். வேலை செய்ய டயர்டே ஆகாது. எதையாவது இப்படி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்திருப்பாங்க, அப்பவும் லேப்டாப்பை எடுத்து வச்சுட்டு உட்காந்து இதை பண்ணிட்டு இருப்பாங்க. வீட்டில் இருக்க எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்வாங்க. குறைபட்டுக்குவாங்க, எல்லா வேலையும் நல்லா செய்ய வேண்டியிருக்கு, ஆனாலும் அந்த வேலையை செஞ்சிருவாங்க. எல்லாரும் இவங்ககிட்ட ஹெல்ப் கேட்பாங்க. இவங்களும் அந்த ஹெல்ப்பை வந்து மறுக்காம செஞ்சிருவாங்க. ராத்திரி தூங்க போகிற வரைக்கும் இவங்களுக்கு வேலை இருக்கும். இவங்க என்ன ப்ரொஃபஷன் இருந்தாலும் சரி, என்ன டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் சரி, என்ன பதவிகள் இருந்தாலும் சரி, இவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை இரவு வரைக்கும், காலையிலேருந்து இரவு வரைக்கும் இருக்கும். எதையாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வேலை செய்யாமல் இருந்தால் இந்த 8, 17, 26 பிறந்தவர்களுக்கு அதுவே ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துரும். எதையாவது செய்யணும்னு நினைப்பாங்க. அதிலும் குறிப்பாக இந்த விளிம்பு நிலை மனிதர்களால் இது வந்து செய்யறதுக்கு தயங்கக்கூடிய விஷயங்களை இவங்க ஈஸியாக செஞ்சிருவாங்க. துப்புரவு பணிகளை ரொம்ப சுலபமாக அவங்க வந்து மேற்கொண்டுருவாங்க. ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்கவுங்க சாப்பிட்டு அந்த பிளேட்டை அப்படியே வச்சுட்டா கூட இவங்களும் அப்படியே வச்சுட்டு போகிறதுக்கு இவங்க மனசு வருது. இவங்க சாப்பிட்டுட்டு இந்த பிளேட் எல்லாத்தையும் ஒன்றா அடுக்கி வச்சு அது எங்கே இருக்குது அப்படின்னு கொண்டு போய் சேர்த்து வச்சதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு அப்பாடான்னு இருக்கும். நான்லாம் இதெல்லாம் பார்த்து பார்த்து வியந்திருக்கேங்க. அவங்களுடைய ஸ்டேட்டஸும் அவங்களுடைய தராதரமும் எங்கேயோ இருக்கும். நம்ம நினைப்போம் இதெல்லாம் வந்து அவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்ட்டு. அவங்க வீட்டில் 1000 பேர் வேலைக்கு இருந்தாலும் இவங்க 8ஆம் தேதியிலையோ 17ஆம் தேதியிலையோ 26ஆம் தேதியிலோ பிறந்த ஒரு ஜாதகராக இருந்தால் நான் என்ன பண்ணுவேன், நமக்கு இத்தனை வேலை, அப்போது ஒருத்தர் நம்ம ஃப்ரெண்டோ இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களோ 8, 17, 26 பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கிறது யாராக இருந்தாலும். இப்போ இவங்க லைஃப்பில் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம அனுபவபூர்வமாக நான் உணர்ந்தால் மட்டும்தான் அதை உங்களுக்கு சொல்ல முடியும். ஏடுகளில் இருக்குது, ஜோதிட விதிகளில் இருக்குது, அதெல்லாம் படிச்சுக்கலாம். ஓகே, அதை படிச்சுட்டோம், அதை நம்ம அப்ளை பண்ணி பார்க்கணும்ல. நம்ம கேட்ட நட்சத்திரம் வேறையா, அதனால புதனுடைய ஆதிக்கம் இல்லையா, அதனால வந்து நம்ம கற்றுக்கிட்டதை செயல்முறைப்படுத்தி பார்க்கணும். அப்போது இவங்களுக்கு இயல்புலேயே வந்து இந்த சுத்தப்படுத்துகிற குணாதிசயம் இருந்துக்கிட்டே இருக்கும், சுத்தமாக இருக்கும்னு நினைப்பாங்க எல்லா விஷயத்தையுமே. அப்போ இந்த 8 எண்ணிக்கையில் பிறந்தவங்க என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது, மிகப்பெரிய வசதியான குடும்பத்தை சேர்ந்த பையன் அவர். நாங்கள் எல்லாம் உட்காந்து சாப்பிட்றோம். அப்போது வந்து அந்த இடத்த வந்து கூச்சமே இல்லாமல் மற்றவங்கள் போட்ட குப்பையை கூட எடுத்து க்ளீன் பண்ணி அந்த டஸ்ட்பினில் போட்டு அந்த இடத்த சுத்தப்படுறதுக்கு அப்புறம் தான் அவங்க மனசும் ஆத்மாவும் அவங்களுடைய ஆன்மாவே வந்து அப்பாடா இப்போ சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. அப்போது நாம் யார், நமக்கு பின்னாடி என்ன இருக்குது, நம்ம இதெல்லாம் செய்யலாமான்ற எண்ணமே இந்த 8, 17, 26 பிறந்தவங்களுக்கு இருக்காது. எந்த வேலையும் இறங்கி செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. இது அவருடைய வரம், இது அவருடைய சாபம். அப்போது எந்த துறையிலையும் எந்த சூழல்லையும் இறங்கி வேலை செய்யறதுக்கு தயக்கம் இல்லைங்கிறப்போ அங்கேயே உங்களுக்கு வெற்றி கிடைச்சிரும். அப்போ இந்த 8, 17, 26 பிறந்தவருடைய நட்பைத்தான் நான் தேடி போய் பிடிச்சிக்கணுமே தவிர அவங்க யாரை நம்பியும் பிறக்கல, யாரை நம்பியும் அவங்க வாழறாங்க. தன்னை நம்பியே பிறந்தாங்க, தன்னை நம்பியே வாழ்றாங்க. ஏன்னா சனியின் ஆதிக்கம் இருக்கும்போது இவர்களுக்கு வந்து வாழ்க்கையை வந்து எல்லா கசப்புகளையும் காட்டிடும். அந்த கசப்புகள்ல இருந்து இவங்க ஒரு முடிவுக்கு வருவாங்க. எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாமே நமக்கு வந்து ஏதோ தற்சமயத்துக்கு கிடைக்குது. சரி, இப்போ இது அடுத்து ஒரு முக்கியமான விஷயம். ஒரு அடல்ட் இருக்காரு, ஒரு நல்ல வளர்ந்த ஒரு பெரிய அனுபவசாலி வந்து இப்படி ஒரு மனநிலைக்கு வரலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் 8, 17, 26 பிறந்த குழந்தை ஒரு ஸ்கூல் படிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 6வதோ 7வதோ 8வதோ 10, 11வது கூட படிச்சுட்டு போட்டோம். நல்லா ஹாப்பியாக ட்ரெஸ் பண்ண வேண்டிய இடம், இல்லை நிறைய செலவு பண்ண வேண்டிய விஷயம், இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட ஆடம்பரமான பொருட்களை வாங்கி வச்சுக்க வேண்டிய வயசு. அப்போ அந்த குழந்தைங்க எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு பார்க்கும்போது இந்த மாதிரி சனியின் ஆதிக்கத்தில் 8, 17, 26 பிறந்த குழந்தை நான் பார்க்குறேன், ரொம்ப வருஷமாக ஒரு ஷூவை போட்டதா சொல்லுது அந்த பொண்ணு. ஷூ நான் அந்த ஷூ நான் இப்போ வச்சிருக்க ஷூ வந்து ரொம்ப வருஷமாக அந்த ஸ்கூலில் வந்து நான் படிக்க ஆரம்ப காலத்துலேருந்து இந்த ஷூ தான் பயன்படுத்துகிறேன், இந்த ஷூவை கிளியாக வச்சிருக்கேன். அப்போ அந்த ஷூ வந்து எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது, அவங்க அப்பாட்ட சொன்னாருன்னா 10 சொன்னாங்கன்னா 10, 15 ஷூ கூட அட் அ டைமில் வாங்கி கொடுத்துற அளவுக்கு அவங்க வந்து ஒரு வசதியான ஃபேமிலி தான். ஆனால் இந்த சனி என்ன பண்ணுதுன்னா, அவங்க சிம்பிளாகவே வச்சிருக்குது. இது போதும், இதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு சொல்ல வைக்கும். அப்போது நீங்கள் எந்த குடும்பத்தில் பிறக்கிறீங்க அப்படின்றத தீர்மானிக்கிறதும் உங்கள் கட்டம் தான். எப்படிப்பட்ட பணக்கார வீட்டில் பிறந்தாலும் உங்கள் மனநிலை என்னவா இருக்கணுன்றதை தீர்மானிக்கிறதும் உங்கள் ஜாதக கட்டம் தான். நீங்கள் 8, 17, 26 தேதியில் பிறந்தவங்களா இருந்தால் உங்களுக்கு ஆடம்பரம் பிடிக்காதுங்க. எளிமை தான் நீங்கள் விரும்புவீங்க. போதும், 2 சட்டை போதும், ஒரு ஷூ போதும், இப்போ வேண்டாம், நம்ம இனிமேல் வாங்கிக்கலாம், எதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு, போதும், சாதாரண கடையில் நின்று நம்ம வந்து சாப்பிட்லாம், 1/2 போட்டு காஃபி குடிக்கலாம், ஒரு காஃபி வாங்கி 2 பேர் சாப்பிட்றது எதுக்கு மிச்சப்படுத்திக்கலாமே, எதுக்கு செலவு பண்ணிட்டு, எதுக்கு ஆடம்பரம், வேண்டாம் வேண்டாம், இப்படி தான் அந்த லைஃப் இருக்கும். அப்போ என்ன ஆகும், இவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே போதும் அப்படிங்கிற அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துடும். ஒருத்தருக்கு போதும்னு அவன் நினச்சிட்டான்னா அவன் எந்த இடத்துலையும் அநியாயம் பண்ண மாட்டான். புரியுதுங்களா? ஒரு தவறோ தப்போ அநியாயமோ அநீதியோ எப்போ இழைப்பாங்க அப்படின்னா, எனக்கு இன்னும் வேணும், எனக்கு இன்னும் வேணும், எனக்கு இன்னும் வேணும், எனக்கு பத்தாது பத்தாதுன்னு சொல்லும் போது தான் இன்னொருத்தனை துன்புறுத்தியாவது, இன்னொருத்தனை ஏமாற்றியாவது, இன்னொருத்தனை எப்படியாவது அவன் கண்ணுக்கு தெரியாமலாவது அவங்ககிட்ட இருந்தே அந்த காசை வந்து நம்ம ஆட்டையை போட்டுடணும், இல்லை அவனுடைய பொருள் ஒன்று அபகரிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும் இல்லையா? அப்போ இந்த 8, 26, 17 பிறந்தவங்களுக்கு மிக குறுகிய வயதிலேயே நமக்கு இது போதும் அப்படின்ற கண்டென்ட் லைஃப்குள்ள அவங்க வருவாங்க. ஆனால் மிகப்பெரிய உழைப்புக்கு சொந்தக்காரர்கள் இவங்க வந்து இரவு பகல் பாரம் உழைக்கக்கூடியவர்கள்னு சொல்லிட்டேன். பணமும் நிறைய சம்பாதிப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. இந்த சனி ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் போல பணம் சம்பாதிக்கவே முடியாது, அவ்வளோ பணம் சம்பாதிப்பாங்க. ஆனால் அதை அப்படி லாவிஷாக செலவு பண்ணிட மாட்டாங்க. அதை வந்து இந்த சனி பகவான் அவங்களுக்கு அனுமதிக்காது. இதுதான் உண்மை. அவங்க எந்த பருவத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், ஆணோ பெண்ணோ திருநங்கையர்களோ, நீங்கள் இந்த தேதிகளில் பிறந்தீங்கன்னா நீங்கள் டாம் டூம்னு செலவு பண்ண மாட்டீங்க, இறுக்கி பிடிச்சிருவீங்க. என்னத்துக்கு தேவையோ அதுக்கு மட்டும் செலவு பண்ணால் போதுங்கிற எண்ணத்தை இந்த 8, 17, 26ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு இந்த சனி பகவான் கொடுத்தே தீர்வார். ரெண்டாவது, இந்த சனி ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு கால் வலி, கால் வேதனை, முட்டி வலி, வெரிகோசிஸ் வேணும், மூட்டு வலி, காலில் பெயின், கால் ஆணி, இதெல்லாமே நிச்சயமாக 8இன் ஆதிக்கத்தில் 8ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு 8, 17, 26இல் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக கால் வலி, கால் வேதனை கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் கமெண்ட்ல தெரிவிங்க இந்த கால் வலி கால் வேதனை இருந்துச்சா அப்படின்ட்டு. ரெண்டாவது, இவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே தடை, தாமதம், காத்திருப்பு, போராட்டம், வலி, வேதனை, கிடைக்குமோ கிடைக்காதோ, உண்டா இல்லையா அப்படின்னு இந்த ஆன்டிசிபேஷன், ஆன்சைட்டியை தாண்டி தான் இந்த 8, 17, 26இல் பிறந்தவர்களுக்கு இதுதான் வந்து வாழ்க்கையின் சூழலாகவே இருக்குது. அவங்களுக்கு லைஃப்பில் எதுவுமே அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிடாது. வேணுங்கிறதுக்கு வந்து அவங்க போராடி தான் பெறுறாங்க. அவங்க ஃபேமிலி வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழல் இருந்தால் கூட இவங்க அந்த சப்போர்ட்டை விரும்ப மாட்டேங்கிறாங்க. நானே ஜெயிக்கணும், நானே பார்த்துக்கணும், என்னை தனியாக விடுங்க, நான் போய் ஜெயிச்சுட்டு வந்துடுவேன் அப்படின்னு இந்த 8இன் எண்ணிக்கையில் பிறந்தவர்களை வந்து இந்த சனி இயக்கி கொண்டிருப்பார். என்ன பண்ணுவார்னா, நீ உழைச்சு சம்பாதி, நீ உன்னோட உடம்ப உருக்கு, அப்பா அம்மா சொத்துல வந்து சாப்பிடாத, நீ என்ன பண்ணுவேன்னு யோசி அப்படின்னு யோசிக்க வைக்கும். இவர்களும் வாழ்க்கையில கர்மாவை கழிப்பதற்காகத்தான் பெருங்கொண்ட கர்மாவை, நம்ம எல்லாருமே கர்மாவை கழிக்க தான் வந்திருக்கோம். இவர்களுடைய கர்மா ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு பெரும் கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் நீ இந்த பூமிக்கு வந்திருக்க அப்படிங்கிறத இவங்க உணர்வாங்க. அதான் ஆச்சரியம். நமக்கு நிறைய கர்மா இருக்கு, அதை கழிக்க தான் வந்திருக்கோம், அதை கழிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம யாருக்கும் எந்த பாவமும் பண்ணக்கூடாது, நம்ம நிம்மதியாக இருக்கணும், நம்ம உண்மையாக இருக்கணும், நம்ம நேர்மையாக இருக்கணும், நிறைய உழைக்கணும், கடைசி வரைக்கும் நான் வந்து யார் தயவும் இல்லாமல் வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த 8, 17, 26 பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். யாரேனும் ஒருவர் இவர்களை காயப்படுத்திட்டே இருப்பாங்க. இந்த 8, 17, 26 பிறந்தவர்களுக்கு சனியின் ஆதிக்கம் போகும். அப்போ வந்து என்ன ஆகும்னா, யாராவது ஒருத்தர் இவர்கள் நம்பியவர்களோ இல்லை இவர்களை சார்ந்தவர்களோ இவர் நண்பர்களோ இவருடைய மனைவி கணவனோ இல்லை யாரோ குழந்தைகளோ கூட இவர்களை ரொம்ப சுலபமாக காயப்படுத்தி விடுவார்கள். இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் காயப்பட்டு காயப்பட்டு மனம் ரணமாகி எல்லாமே அவங்களுக்கு பழகிருக்கும். அப்போது எதையுமே வந்து ரொம்ப அலட்சியமாக தான் அணுகுவாங்க. என்ன பெருசாக வாழ்க்கையில் போதுண்டா அப்படின்ற எண்ணம் இருக்கும். அப்படி எண்ணம் உள்ளவர்களை, போதும் என்ற மனம் படைத்தவர்களை நீங்கள் என்னதான் செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது இல்லையா? அப்போது 8, 17, 26 பிறந்தவர்களுக்கு சனி பகவானின் அருள் எப்போதும் உண்டு. உங்களுடைய கால் இருக்கு இல்லையா, உங்கள் கால் பகுதிக்கு ஏதாவது ஒரு கவனம் செலுத்திக்கிட்டே இருங்க. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஃபுட்வேர் வந்து காஸ்ட்லியாக வாங்கி பயன்படுத்துங்க. 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் வேறு ஃபுட்வேர் மாற்றிருங்க. உங்கள் கால்களுக்கு ரொம்ப சௌகரியமான விஷயங்கள் மட்டும் செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா கால் முட்டிலிருந்து கால் பாதம் வரைக்கும் சனியின் ஆதிக்கம். அப்போ 8, 17, 26 பிறந்த சனியின் ஆதிக்கத்தின் பிள்ளைகள் உங்களுடைய கால்களை பத்திரமா பார்த்துக்கணும். அதுக்கு வைத்தியமும் பார்த்துக்கோங்க. நல்ல காஸ்ட்லியான ஃபுட்வேர் எடுத்து பயன்படுத்துங்க. அப்போது இந்த 8, 17, 26 பிறந்தவர்கள் எல்லா சனீஸ்வரன் கோயிலுக்கும் போகலாம். நான் அடிக்கடி போகக்கூடியது சென்னை ஏர்போர்ட் பக்கத்தில் பொழிச்சலூர் அப்படிங்கிற இடத்துல அகத்தீஸ்வரர் கோயில். அங்கே சனிக்கிழமைகளில் நீங்கள் என்னை பார்க்க முடியும். பெரும்பாலும் சென்னையிலேருந்து நான் போவேன். இப்போது இந்த உங்கள் ஊர் பக்கத்தில், இப்போ நான் சென்னையில் இருக்கிறனால சென்னை பக்கத்தில் புகழ்பெற்ற சனீஸ்வரன் ஸ்தலம் அது. உங்கள் ஊரில் கண்டிப்பாக சனீஸ்வரனுக்கு ஸ்தலம் உண்டு இருக்கும். நீங்கள் அதை நாடி தேடி போய் பாருங்கள், நிச்சயமாக பெரிய வெற்றி கிடைக்கும். அதே போல் அப்படி இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீதியோடும் நேர்மையோடும் மற்றவர்கள் ஈகை பண்பு, மற்றவர்களை இறக்கக்கூடிய பண்பு, மற்றவர்களை தன்னிடத்தில் வைத்து பார்ப்பது, தன்னை மற்றவர்களிடத்தில் வந்து வைத்து பார்க்கக்கூடிய இந்த ஒரு எண்ணம், இதெல்லாமே சனியின் பிள்ளைகளுக்கு இருக்கும். இப்போ நீங்கள் சனியின் அருள் பெறணும்னா நேர்மையாக இருங்க, உண்மையாக இருங்க, யாரையும் ஏமாத்தாதீங்க, இரவு பகல் பாராமல் உழைங்க, ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கு, ஆனால் அதே சமயத்தில் கடுமையாக உழைங்க. இதெல்லாமே நீங்கள் செஞ்சிட்டீங்கனாலே உங்களுடைய சனீஸ்வரனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிரும். யாரையும் ஏமாத்தாத வரைக்கும் நீங்கள் யாரும் நிச்சயமாக சனியின் பிள்ளையாக தான் இருப்பீங்க. ஏமாற்றி சாப்பிடணுன்ற எண்ணம் வந்துருச்சுனாலே உங்களுக்கு சனியின் அருள் கிடைக்காது. ஸோ சனியின் அருள் பெற இந்த 8, 17, 26 பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக அருகில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் ஆலயம் மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். பைரவர் ஆலயங்களும் மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். சனீஸ்வரனை சனிக்கிழமை வழிபடுங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் காத்திருக்கும். நன்றி.